ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இல்லாமல் நான் பார்க்க போகிறோம்னா கபடியில் வந்து நிறைய ஸ்கில் இருக்குங்க. அதில் ஒரு ஸ்கில் தான் ஜம்பிங் ஸ்கில்லுங்க. அந்த ஸ்கில் வந்து எல்லாராலையும் பண்ண முடியாது. ஒரு சிலர் மட்டும்தான் அதை வந்து கச்சிதமாக பண்ணி கரெக்டாக பாயிண்ட் எடுப்பாங்க. அதே போல் தாங்க இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு top five kabaddi jumping video தாங்க பார்க்க போகிறோம். அது வந்து முழுக்க முழுக்கவே நான் வந்து இதை என்னோட கருத்தில் தாங்க எடுத்துக்கேன். உங்களுக்கு கருத்தை வந்து நீங்கள் கமெண்ட் இதில் வந்து கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை வந்து இப்போ தான் நீங்கள் பார்க்க வரீங்க அப்படின்னா வந்து இந்த எம்கே பிரதர்ஸ் அந்த ஸ்போர்ட்ஸ் கிளப் இப்போ தான் நீங்கள் பார்க்கிங்க வந்து மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம அந்த பெல் ஐக்கன் சைடில் இருக்கும், அதை தட்டி விட்டு போயிருங்க. அதனால நாங்கள் போடுற வீடியோஸ் வந்து நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கரெக்டாக வந்து சேரும். சரி, நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் பையன் அஞ்சாவது பார்ப்போங்க.
சத்துன்னு அடியை போட்டு விட்டுருவேன். என்ன சண்டைக்கு கூப்பிட்டாவும்
ஒரு பையன் வராங்க, குதிச்சிட்டு இருக்கான். அங்கே பாருங்க, இப்போ ஒரு ஜம்ப் அடிக்கான். இது ஃபர்ஸ்ட் ஜம்புங்க. மொத்தம் இந்த பையன் ரெண்டு ஜம்ப் அடிப்போம் ஒரே மேட்ச்ல, ஒரே கேம்ல வந்து. இது அடுத்த ஜம்முங்க. ஏதோ அவங்களால முடிஞ்ச அளவுக்கு சிறப்பாக அடிச்சாங்க. அது வரைக்கும் ஒரு ஃபைவ் அஞ்சாவது இடத்துல நாங்கள் போட்டிருக்கோம். அடுத்த நாலாவது இடத்துக்கு போகலாம். நாலாவது இடத்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு அண்ணன் வராங்க. ஏன்னா ஜம்மு கொஞ்சம் ஜம்மு மட்டும் பாருங்க, தரமாக பண்ண வருங்க. கண்டிப்பாக பாருங்க. ஒரு ஸ்கில்ல இந்த அளவு கற்றுக்கிட்டு இந்த அளவு பண்ணணும்னா வந்து அதுக்கு நிறைய ட்ரைனிங் வேணா நிறைய பண்ணியிருப்பாரு நினைக்கிறேன். அங்கே பாருங்க, ஜம்பை பாருங்க, மாசா பண்ணியிருப்பாரு. அடுத்து நம்ம ஆறாவது மூணாவது ஆளுக்கு போகலாம். மூணாவது நம்பரில் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம நாலு பேருக்கும் ஆரம்பம் ஆரம்பிச்சாருங்க. இப்போ பாருங்க எவ்வளோ இப்படி ஜம்ப் பண்ணுறாங்க மட்டும் பாருங்க. ஒரு ஆளை அந்த மாதிரி முழுசாக தாண்டுற அளவுக்கு அங்கே பாருங்க, கால் எங்கே போச்சுன்னு பார்த்தீங்களா? அந்த அளவு அவருடைய ஸ்கில்லை வளர்த்து வச்சிருக்காருங்க. அடுத்து நம்ம வந்து ரெண்டாவது நம்ம டாப் டூக்குள்ளே போய்க்கலாம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சின்ன பையன் தாங்க இருக்கான். அங்கே பாருங்க, ரெண்டு பேர் டீம் மட்டும் அங்கே பாருங்க, சின்ன பையன் அவனுக்கு மேலே கால் போகுதுங்க. அங்கே பார்த்தீங்களா அந்த ஜம்பிங்க பார்த்தீங்களா அப்படின்னு நீங்கள் ஒரே மேட்ச்ல அங்கே பாருங்க ரெண்டு ஜம்பு. இது அங்கே பாருங்க, அங்கே போனஸ் கிட்ட இருந்து ராவி கிட்ட வந்துட்டான். அடுத்ததாக நம்ம ஃபர்ஸ்ட் ஜம்புக்கு போய்க்கலாம். இந்த மாதிரி ஜம்பு நீங்கள் வந்து மேட்ச்ல பார்த்துருக்கீங்க, பார்த்தது இல்லைன்னு நம்ம கமெண்ட் வந்து மறக்காம கமெண்ட் பண்ணி நாங்கள் பாருங்க. ஒரு மனுஷனே ஃபுல்லாக தாண்டாருங்க. ஏதோ இந்த ஸ்விம்மிங் ஸ்கூல்ல வந்து விளையாட அடிக்கிற மாதிரி அடியா இருங்க தரையிலே. இந்த மாதிரி ஜம்பிங்க வந்து நீங்கள் வந்து மேட்ச்ல பார்த்துருக்கீங்க இல்லையான்னு கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்ங்க.